பிரான்சில் கணவன் மனைவி உயிரிழந்த சம்பவம் போலீசாருக்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. 41ஆவது பிராந்தியத்தில் திங்கட்கிழமை காலை 46 வயது தன்னார்வ தீயணைப்பு வீரர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது லாரியுடன் மோதுண்டு உயிரிழந்தார். இந்த விபத்து தீயணைப்பு வீரர் திட்டமிட்டு உயிரை மாய்த்துக் கொண்டதாக போலீசார் சந்தேகம் வெளியிட்டனர். அதன் மறுநாளான நேற்று அந்த நபரின் வீட்டில் அவரது 30 வயது மனைவி கழுத்து நெரிக்கப்பட்டதில் மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்த நிலையில் மீட்கப்பட்டார். பிரேத பரிசோதனையில் இந்த மரணம் கொலை என உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் தம்பதியின் 2 வயது குழந்தை வீட்டில் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு குழந்தைகள் நல சேவைகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. விசாரணை முன்னெடுத்து வரும் அதிகாரிகள் இது மனைவிக்கு எதிரான கொலை, அதனைத் தொடர்ந்து கணவரின் தற்கொலை செய்திருக்கலாம் என்ற நோக்கில் விசாரணை நடத்தி வருகின்றனர். தடயவியல் நிபுணர் மற்றும் துணை வழக்கறிஞர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். இதுவரை கிடைத்த சான்றுகள் இதனை உறுதிப்படுத்தும் வகையில் உள்ளது என குறிப்பிடப்படுகிறது. இந்த வழக்கில் தற்போது 2 தனித்தனி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இத்தகைய சம்பவங்கள் பிரான்ஸ் குடும்பத்தினுள் நடைபெறும் வன்முறை பற்றிய கவலைகளை மீண்டும் அதிகரிக்க செய்வதாக போலீசார் குறிப்பிட்டனர்.